அதில் ரத்தன சுருக்கமாக முடித்தாலும் அடி வந்து செருப்பை சாணியில் முக்கி அடித்த மாதிரி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அதுபோல் திருட்டுத்தனம் பண்ணவன் அயோக்கியத்தனம் பண்ணவன்லாம் அவனுடைய கொள்ளடிச்ச பணத்தை தூக்கிட்டு வருவான் அந்த எலெக்ஷனுக்கு, ஜாக்கிரதையாக இருன்றாரு. அப்போது which means திருடங்கிட்ட இருக்கிற கழுசடையெல்லாம் அங்கே வந்து உட்காந்து அழிச்சாட்டியம் பண்ணுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. யாரை பார்த்து சொல்லலாம்னா இந்த வார்த்தை யாருக்கு மிக நேர்த்தியாக பொருந்தும்ன்றதை புரிந்தவன் புரிஞ்சுக்கோ. பொதுவாக வந்து ஆபாசமான ஒரு கட்சினாக்கா எந்த கட்சி மைண்டுக்கு வருதோ நீ புரிஞ்சுக்கோ.
இல்லை, நீங்க சொல்லலாமே.
இல்லை, ஆபாசமான கட்சி தான்.
உங்களுடைய உங்களுடைய பார்வையில எந்த கட்சி அந்த மாதிரி?
இங்கே வந்து கல்வி படித்தாலும் படிக்காட்டி உன்னோட திறமைக்கு ஏற்ற உனக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும். உன்னை சார்ந்து இந்த உலகம் வந்து உன்னை படைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதை தேடிக்கொள் அப்படின்ற விஷயத்தை அழகாக பதிவு பண்ணுறாரு. ஆனால் இதை சொன்ன உடனே இந்த திமுக கொத்தடிமையெல்லாம் இருக்குல்ல, திமுக சொல்லும் போது தூணு நான் வேணான்னு துப்புனை எச்சி வச்சு கட்சி வளர்க்குறேன்னா ராஜீவ்காந்தி சொன்னார். அந்த எச்சி இன்னைக்கு பேசுது தற்குறித்தனமாக. நீ கலைஞர் எழுதிய புத்தகத்தை படித்தாக்கா உனக்கு அறிவு அவ்வளோதான் வளரும்.
ம்
நான் கேள்வி கேட்குறேன், ராஜீவ்காந்திட்டே கேட்குறேன் நேரடியாக. மிக வறுமையில் மிக ஏழ்மையான இருக்கக்கூடிய பிள்ளைகள் நீட்டுக்கான பயிற்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பயிற்சி பெற்ற பிறகு தான் நீங்கள் தேர்வுக்கு போக முடியும். பயிற்சிக்கு போகிறதுக்கே அவனுக்கு காசு இல்லையா, அதுக்கு என்ன செய்வீங்க? யாரை குறை சொல்வீங்க? விஜயை குறை சொல்வீங்களா? மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்றல மகளிருக்கு, இது தேவையா? இந்த மாணவ பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு சரி அவங்களுக்கு தேவையான நிதியை நான் கொடுக்குறேன், ஒரு அரசாங்கம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்கல? அரசாங்கம் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? மக்களுக்காக தான். நீ என்ன செஞ்சுட்டு இருக்க தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய மேன் பவர் இருக்குல்ல, எவ்வளோ மாற்றம் ஏற்படும் பாருங்க. இன்றைக்கி தானே ஒரு கட்சி ரெண்டாக அடிச்சுட்டு அப்பனும் பிள்ளையும் அடிச்சுட்டு கிடக்காங்க பார்த்தீங்களா?
சரி.
இந்த சீசனில் மாம்பழம் புளிக்குது தெரியுதா உங்களுக்கு? சரியில்லை, புரியுதுங்களா? இதே போல்
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் rawther ibrahim. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தற்பொழுது இப்போ விஜய் அவர்கள் டென்த்து டுவெல்த்து பொது தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. நிறைய பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது, நிறைய பேர் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா உரையை வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாரு. ஷார்ட்டாக இருந்தாலும் சொல்ல வேண்டியதை தெளிவாக சொல்லி முடிச்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம்மா, நீங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணின்ற மாதிரிலாம் பேசாமல் திருக்குறள் மாதிரி ரெண்டே வார்த்தை அதில் ரத்தன சுருக்கமாக முடித்தாலும் அடி வந்து செருப்பை சாணியில் முக்கி அடித்த மாதிரி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அதுபோல் திருட்டுத்தனம் பண்ணவன் அயோக்கியத்தனம் பண்ணவன்லாம் அவனுடைய கொள்ளடிச்ச பணத்தை தூக்கிட்டு வருவான் அந்த எலெக்ஷனுக்கு, ஜாக்கிரதையாக இருன்றாரு. அப்போது which means திருடங்கிட்ட சாவாசம் வச்சுக்காதன்னா யாரை சொல்கிறாரு? திருட்டுத்தனம் பண்ணவனுக்கே புரியும். இப்போ சுருக்குன்னு குத்தும் அவனுக்கு, அவன் வருவானுங்க, பொறுமையாக வருவாங்க கமெண்ட்டில். ரெண்டாவது, சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த மதவாத அரசியல் செய்யக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி நில்லுங்கள்னு சொல்கிறார் மாணவ பிள்ளைகள்கிட்ட. ஏன்னா இந்த சாதியை தூக்கி பிடித்தது எந்த வரைக்கும் போயிருக்குனாக்கா, நாங்குநேரில் வந்து சின்னதுரை வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், வேங்கைவயலில் மலம் கலக்கப்பட்டதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக சமூகத்திற்குள்ளே வந்து ஒரு கோயிலுக்குள்ளே போக முடியாத அவலநிலை ஏற்படுவதாக இருக்கட்டும், இது போன்ற விஷயத்தை தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் அரங்கேற்றம் பண்ணுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சபாநாயகர் இருக்கிற அப்பாவுமே சொல்லியிருக்கிறாரு, சாதியை வைத்து அரசியல் பண்ணியது கலைஞர் கருணாநிதி, சாதியை வைத்து பிளவுவாதல் பண்ணது கருணாநிதி, சாதியை வைத்து மோதல்களை உண்டாக்குனது அவர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மதவாத சாதிவாத இந்த நபர்களிடமிருந்து விலகி இருப்பது மாணவ பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு மிக நல்லதாக இருக்கும்னு சொல்கிறாரு. ஏன் அதை சொல்கிறாருனாக்கா, அரசியலை காலங்காலமாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன் அப்படி சொல்கிறாங்க? இருக்கிற கழுசடையெல்லாம் அங்கே வந்து உட்காந்து அழிச்சாட்டியம் பண்ணுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. யாரை பார்த்து சொல்லலாம்னா, இந்த வார்த்தை யாருக்கு மிக நேர்த்தியாக பொருந்தும்ன்றதை புரிந்தவன் புரிஞ்சுக்கோ. பொதுவாக வந்து ஆபாசமான ஒரு கட்சினாக்கா எந்த கட்சி மைண்டுக்கு வருதோ நீ புரிஞ்சுக்கோ.
இல்லை, நீங்க சொல்லலாமே, உங்களுடைய உங்களுடைய பார்வையில எந்த கட்சி அந்த மாதிரி இருக்கு?
இல்லை, ஆபாசமான கட்சினா ஆபாசமான கட்சி எந்த கட்சிமா? டக்குன்னு வந்து உங்களுக்கு பிஜேபி திமுக ஒரு குழப்பம் ஏற்படுதோ?
இல்ல, எனக்கு குழப்பம் இல்லை, உங்களுடைய பார்வையில என்ன கட்சி?
புரியுதுங்களா? ஆ, அது புரிஞ்சவன் புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டேன். ஆபாசமான கட்சினா
இல்ல, விஜய் அவர்களே டைரக்டா அட்டாக் பண்றாரு, நீங்க எந்த கட்சின்ட்டு நீங்களும் டைரக்டா சொல்லலாமே.
சரி, ஆபாசமாக பேசினா சீக்கிரம் அமைச்சர் ஆயிடலான்றது எந்த கட்சி?
நீங்களே சொல்லிடுங்க.
திமுக.
ஓகே,
புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் காலங்காலமாக இவங்க நம்மள்ட்ட என்ன கற்பிச்சிருந்தாங்கன்னா, சாக்கடை, இந்த சாக்கடைக்குள்ளே நீங்கள் வராதிங்க வராதிங்க வராதிங்கன்னு சொல்லிட்டு இவங்களே உண்டு கொளுத்து அந்த இடத்த மேலும் சாக்கடை ஆக்கிய பொழுது விஜய் அவர்கள் மாணவ பிள்ளைகளிடம் மிக தெளிவான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அரசியலுக்குள் வாருங்கள், அரசியல் புரிதலோடு வாருங்கள். அதில் குறிப்பாக அவர் இன்னொரு வார்த்தையை மென்மையாக பயன்படுத்துகிறாரு. இந்த நீட் என்ற ஒரு எக்ஸாமை வச்சு மாணவ பிள்ளைகளையும் மாணவ பிள்ளைகளோட பெற்ற பெற்றோர்களையும் இங்கே வந்து அச்சுறுத்தி அதில் ஒரு கேவலமான அரசியல் இது வரைக்கும் திமுக முன்னெடுத்தது. அந்த பயத்திலிருந்து முதல்ல வெளியில் வாங்கன்னு இருக்காரு. இங்கே நீட்டு தான் வந்து ஒரு ஒரு உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த நீட்டை சார்ந்து இந்த நீட்டு இல்லாமல் பல உலகம் இங்கே இருக்குது. இன்றைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேளுங்களேன், நீங்கள் மருத்துவர் ஆகிட்டீங்க, பெரிய ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை முழுமை பெற்று விட்டதா, சந்தோஷமாக இருக்கான்னு கேளுங்க, என்ன சொல்லுவார் டாக்டர்? மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கேன்னு சொல்லுவாரா? ஸோ இது இல்லை, முழுமை பெற்ற வாழ்க்கை என்பது வெறும் இந்த ஒரு துறையை மட்டும் கிடையாதுன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த மன அழுத்தத்திற்குள் போய் விலைமதிப்பற்ற உங்கள் உயிரை மாய்த்து கொள்வதை நிப்பாட்டி விட்டுட்டு இங்கே வந்து கல்வி படித்தாலும் படிக்காட்டி உன்னோட திறமைக்கு ஏற்ற உனக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும், உன்னை சார்ந்து இந்த உலகம் வந்து உன்னை படைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதை தேடிக்கொள் அப்படின்ற விஷயத்தை அழகாக பதிவு பண்ணுறாரு. ஆனால் இதை சொன்ன உடனே இந்த திமுக கொத்தடிமையெல்லாம் இருக்குல்ல, வரிசை கட்டி வரிஞ்சு கட்டிட்டு வந்தானுங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ தொடர்ச்சி அந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் குறிப்பாக நம்ம ராஜீவ்காந்திக்கு பதில் சொல்லணும். ராஜீவ்காந்தி யார் தெரியுமா?
சரி.
திமுக இருக்க ராஜீவ்காந்திக்கு சொல்கிறோமா. இப்போ திமுகவை சார்ந்த ராஜீவ்காந்தி இதுக்கு ஒரு விஜய் சொன்னதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுன்னு சொல்கிற பேரில் ஒன்று ஆற்றிருக்காரு. அந்த அறிக்கையை கொஞ்சம் படிங்களா, மக்களுக்கு தெரியட்டும்.
உங்களைப் போல சந்தர்ப்பவாத அரசியலுக்கான பகடைக்காயாக மாணவர்கள் பயன்படுத்தும் அயோக்கியர்களுக்கு கல்வி என்பது அடிப்படை உரிமை என புரிய போவதில்லை.
ம் ம்
நீட் மட்டும்தான் உலகம்னு இங்க யாரும் சொல்லல. நீட் தாண்டி மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நீட் என்ற பெயரில் எங்கள் பிள்ளைகள் தாங்கள் ஆசைப்படும் கல்வியை பெறுவதில் சம வாய்ப்பை மறுக்கும் ஆர் எஸ் எஸ் இன் அயோக்கியத்தனத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதை எதிர்த்துதான் தொடர்ந்து திராவிட மாடல் அரசு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. கல்வியில் எங்கள் பிள்ளைகளுக்கான சமநீதி மறுக்கப்படும் வரை அதற்கு எதிரான எங்களின் குரல் ஓங்கி ஒலிக்கும். ஆனால் எல்லோருக்கும் மருத்துவம் படிச்சா யாரு நோயாளியா இருப்பாங்கன்னு கேட்கிற தற்குறி சீமானின் குரலாகவும், எல்லோரும் படிச்சா யாரு மத்த வேலையை பார்ப்பது என்ற சங் பரிவாரின் சிந்தனையாகவும் உங்கள் குரல் ஒலிக்க தொடங்கியிருப்பதன் மூலம் நீங்களும் அந்த அயோக்கிய கூட்டத்தில் அங்கம் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் விஜய் அவர்கள்.
ம்
உங்களைப் போல சந்தர்ப்பவாத அரசியலுக்கான பகடைக்காயாக மாணவர்களை பயன்படுத்தும் அயோக்கியர்களுக்கு கல்வி என்பது அடிப்படை உரிமை என புரிய போவதில்லை. உங்களின்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உங்களை போல
உங்களைப் போல சந்தர்ப்பவாத அரசியலுக்கான பகடைக்காயாக மாணவர்களை பயன்படுத்தும் அயோக்கியர்களுக்கு கல்வி என்பது அடிப்படை உரிமை என புரிய போவதில்லை.
யார் உதயநிதிவா சொல்லியிருக்காப்புல? உதயநிதி தான் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா மாணவ பிள்ளைகளோட இந்த அரசு இந்த இந்த நீட்டுன்ற எக்ஸாமை வச்சு பகடக்காயாக பயன்படுத்தி நீட் எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் மொதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம், கிழிச்சு கேப்பை நெட்டுருவோம்னு சொன்ன உதயநிதி அவர்களால் ஒன்றுமே கழட்ட முடியல. அப்படின்னும் பொழுது அந்த அயோக்கியன்ற வார்த்தையை உதயநிதியை குறித்து சொல்லியிருக்காரான்ற ஒரு கேள்வி இங்கே எழுது. ரெண்டாவது விஷயம், சீமானை குறித்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருல, தற்கூரின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆமா, தற்கொலை.
தூணு நான் துப்புன்னு எச்சியை வச்சு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு இவர் தான் சொன்னார் சீமான். தெரியுமா உங்களுக்கு? அதாவது திமுக சொல்லும் போது தூணு நான் வேணான்னு துப்புன்னு எச்சியை வச்சு கட்சி வளர்க்குறேன்னு ராஜீவ்காந்தி சொன்னார். அந்த எச்சி இன்னைக்கு பேசுது தற்குறித்தனமாக. நீ கலைஞர் எழுதிய புத்தகத்தை படித்தாக்கா உனக்கு அறிவு அவ்வளோதான் வளரும்.
ம்.
நான் கேள்வி கேட்குறேன், ராஜீவ்காந்திட்டே கேட்குறேன் நேரடியாக. நீட்டுக்காக முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம் ஒழிச்சிருவோன்னு சொல்லி பேசுனீங்களே, கை அதை நீங்கள் ஒழிக்கிறதுக்கு தான் உனக்கு துப்பு கிடையாதுல்ல. நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஒரு அரசாணை வெளியிடுவதற்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. சேலத்தில் வா காவலிடா காவலிடான்னு ஒரு மாநாடு ஒன்று நடத்துனீங்க உதயநிதி தலைமையில். அந்த மாநாட்டில் இங்கேருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்ட்டையும் கையெழுத்து வாங்கி கொண்டு போய் குப்பையில் போட்டேன். இவ்வளோ பொதுமக்கள்கிட்ட வாங்கின கையெழுத்து கொண்டு போய் குப்பையில் போட்டேன். இவ்வளோ பேருடைய உணர்வை நீ வந்து குப்பை மாதிரி தூக்கி போட்டு அதில் கேவலமான ஈனப்பிறவி மாதிரி அரசியல் செஞ்சது திமுகவா விஜயா? நீங்கள்லாம் சோத்தில் ஏதாவது உப்பு உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா யோசிக்கணும், சிந்தனை இருக்கணும். நீ கொத்தடிமையாக காலத்துக்கு ரெண்டு இரநூறுவா வாங்கிட்டு உட்காந்தேன்னா உனக்கு இப்படி தான் பேச சொல்லும். உனக்கு இன்டலெக்சுவலாக ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு திமுகவுக்கு தெரிஞ்சிருக்காது வரைக்கும். இந்த நாலு வருஷத்துல நீ என்ன செஞ்ச? இங்கே வியாசர்பாடில் குடிசை பற்றிக்கிட்டு எரியுது, நடு ரோட்டில் குத்தாட்டம் கேட்குதா உங்களுக்கு? அதுவும் யார் முதலமைச்சரும் அறநிலையத்துறை சேகர் பாபுவும் சேர்ந்து குத்தாட்டம் போட்டுட்டு கிடக்கிற. இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட அன்னைக்கு இந்த புலியூர் சரோஜான்னு சொல்லுவாங்க, அந்த டீம் அந்த டீம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து காஸ்டியூம் கொடுத்து ஆட விட்டுட்டு, இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து முரளியை கூப்பிட்டுட்டு பொண்ணு பார்க்க போவாப்புல. அந்த பொண்ணு கோலம் போட்டுக்கிட்டே இருக்கும், மூஞ்சி தூக்கிட்டு என்ன ஓகேவா அப்படின்னு கேட்போம். அதே மாதிரி சேகர் பாபு என்ன ஓகேவான்னு வெக்கமில்லாமல் கேட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
இது இன்றைக்கு அவசியமா? மாணவ பிள்ளைகளை வந்து நீட் எக்ஸாம் போகும்பொழுது அல்லோலப்படுத்துகிறாங்கல்ல, ஒரு மூக்குத்திக்குள்ளே பிட்டு இருக்கும், பட்டனில் பிட்டு இருக்கும், தாலியில் பிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு அதை கூட பரவாயில்ல, காதுக்குள்ளே பிட்டு வச்சுட்டு போவான்னு சொல்லி டார்ச் லைட் அடிச்சு செக் பண்ணல, அதை கண்டிக்க துப்பு இல்லாத திமுககாரன் இதை பேசலாமா நீ? விஜய் திராணியோடு ஒரு விஷயம் செய்கிறாப்புல. கிட்டத்தட்ட விஜய் உதயநிதி அந்த சின்னவருக்கு எவ்வளோ அரசியல் புரிதல் இருக்குன்னா, திமுக கலைஞர் ஆரம்பித்த கட்சின்னு பேசினாப்புல, தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு தான் உதயநிதிக்கு மதுரைக்கு போகிறாராம். அதுக்கு வந்து போஸ்ட் அடிச்சிருக்கான், உதயாநிதினு அடிச்சிருக்கான். காலையில் எந்திரிச்சாதாம்மா உதயநிதி, சாயங்காலம் எந்திரிச்சா உதயாநிதி தான். புரியுதா உங்களுக்கு? காலையில் எந்திரிச்சாதான் உதயநிதி, சாயங்காலம் எந்திரிச்சா உதயாநிதி. இவ்வளோதான் இவங்க அறிவு. இவங்க ஹிந்தியில் இல்லைன்னா இங்கிலீஷ் அழிச்சாங்க, தெரியுமா உங்களுக்கு? தற்கொலை பயலுங்களை படிங்கடான்னு அதுக்கு தான் சொல்கிறோம். நீயும் படிக்க மாட்ற, படிக்கிறவனையும் படிக்க விட மாட்ற. மோடி இவ்வளோ விஷயம் செய்கிறாருன்னா அதை கண்டிக்க உனக்கு துப்பு இருக்கா? உனக்கு டெல்லியில் ஆஃபீஸ் இருக்குல்ல, திமுக டெல்லியில் ஆஃபீஸ் இருக்குது. எங்கே உதயநிதியிலேருந்து எல்லாமே ஒட்டு மொத்தமாக அங்கேருந்து நாங்கள் மோடியை கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே போ பார்ப்போம் ஆர்ப்பாட்டம். இங்கே உன் ஸ்டேட்டு போலீஸ் ஒன்று அரெஸ்ட் பண்ண மாட்டான், அங்கே அவங்க ஸ்டேட்டு தூக்கிடுவானுன்னு சொல்லிட்டு தானே கழிஞ்சிக்கிட்டு ஒரு பேர் டெல்லி போக மாட்டேன். இங்கே உட்காந்துக்கிட்டு நாலு வருஷமாக மூணு வருஷமாக நீங்கள் நல்லா பாருங்கள், இங்கே நிதி ஆயோக் திட்டத்துக்கு இது வரைக்கும் போனதே கிடையாது. இன்றைக்கி ஓடி ஓடி போயிட்டு தமிழ்நாடு நலன் சார்ந்து நாங்கள் போயிருக்கோம்னு சொல்கிறீங்க. அப்போ மூணு வருஷமாக மக்களுக்காக கொடுத்தாச்சு, அப்போ உனக்கு நலனே கிடையாது. அப்போது விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாணவ பிள்ளைகளை அரசியல் பயிர்த்து அரசியலுக்குள்ளே வாங்குன்றதை தாண்டி ஒவ்வொரு துறையிலும் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துங்கன்னு சொல்கிறாரு. இது ரொம்ப இயல்பாக அந்த பிள்ளைகளுக்கு போய் சேருது. இப்போது இதில் கேவலமான அரசியல் செஞ்சது யார்? திமுகவா விஜயா?
இல்ல சார், இளைஞர்களே அரசியலுக்கு வாருங்கன்ட்டு விஜய் சொன்னாருன்னு சொல்றீங்க.
ம்
அப்படி ஒரு ஆர்வத்துல வந்தவங்க தான் வைஷ்ணவி.
ம்
தாவேகால வைஷ்ணவிக்கு நேர்ந்தது என்ன?
என்ன சொல்லுங்கள் நீங்களே.
நீங்க தான் சொல்லணும்.
ஆ சொல்லுங்கள், பரவாயில்ல சொல்லுங்கள்.
இல்ல எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க.
எனக்கும் தெரியாதுமா.
தெரியாம எப்படி சார் இருக்கும்?
என்னம்மா நீங்கள் இப்போ எங்கே போய் நின்றுருக்காங்க?
திமுகல திமுக செந்தில் பாலாஜியோட நீங்க இருக்காங்க.
எங்கே போய் யார் கூட நின்றுருக்காங்க? திமுகவில் யார் கூட நின்றுருக்காங்க? பத்து ரூபா பாட்டிலும் பால், அதாவது பத்து ரூபா பாட்டிலும் பால் பாட்டிலும், கரெக்டா? இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். நீ ஊழல் வாய்ந்த கட்சின்னு சொல்கிற. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு இந்த பிள்ளை பொங்குன பொங்கலாக நீங்கள் பார்த்தீங்கல்ல, குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலன்ற மாதிரி அதை விட பயங்கரமாக பொங்குச்சு. கேட்டிங்களா நீங்கள்? பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேசிட்டு திமுக ஊழல்வாத கட்சின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போய் சேர்ந்து நின்றுக்கிட்டு நீ பிஜேபியோட ஸ்க்ரீன் சொல்லிட்டு தாவைக்காக சொல்கிற. இப்போ அந்த அடுத்து அந்த பொண்ணுகிட்ட இப்போ ஒரு நேர்காணல் எடுத்தாங்க, அதில் கேட்குறாங்க, இப்போ சொல்லுங்கள் திமுக என்ன மாதிரி கட்சின்ட்டு. ஊழலே இல்லையா? ஊழலே இல்லை, நல்ல கட்சி. மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டிருந்தா அதே நெறியால் கேட்குறேன். அப்போ நான் வந்து டிவிகே ஸ்டாண்ட்லன்னு சொல்லியிருப்பேன், என்னன்னு ஊழல் கட்சின்னு. இவ்வளோ தான் அரசியல் புரிதல். புரியுதுங்களா? நீங்கள் எதற்காக உள்ளே வந்தீங்க, யாரெல்லாம் உள்ளே வரீங்க, இங்கே எவெல்லாம் வரீங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வந்தீங்கன்னா என்ன வேலை செய்கிறோம்னு இருக்குல்ல, உங்களுக்கு பிரச்சனை எதுன்றதை உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியுதா தெரியலையா? எதுக்காக நீங்கள் உள்ளே வந்து எதுக்காக போனீங்க? நான் இந்த குழந்தைய பற்றி ரொம்ப நேரம் பேச விரும்பலை, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம பெரிய சைத்தான்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், நம்ம அந்த அந்த லெவலுக்கே போயிடுவோம், புரியுதுங்களா? இப்போ இவர்கள் இந்த மாணவ பிள்ளைகளை இது வரைக்கும் கூடுதலாக இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்துகிறேன். நீட்டை வச்சு கேவலமாக அரசியல் செய்தது மட்டும் இல்லாமல் அனிதாவுடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு உண்ணாவிரத போராட்டம்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் புது மாப்பிள்ளை மாதிரி மேலுக்கு இல்லாமல் காலுக்கு பூ போட சொல்லி நடந்து வந்தார், புரியுதுங்களா? அதில் உட்காந்து உனக்கு படத்துலையும் நடிக்க வரல, மேடையிலும் நடிக்க வரல, அழுகிற மாதிரி ஒரு சீனை போட்டார் பார்த்தீங்களா? ஜூம் வச்சு காட்டி கொடுத்துட்டாங்க, என்ன நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. இதில் கூடுதலாக இன்னொரு விஷயம், அது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், போன வருஷம் அனிதாவுடைய நினைவு நாள் அன்று அனிதாவுக்கு ஒரு பதிவு கூட போடாமல் கார் ரேஸ் ஓட்டிகிட்டு இருந்தாப்புல உதயநிதி, தெரியுமா உங்களுக்கு? இப்போ சொல்லுடா திமுக காரன், எவன்டா அரசியல் பண்ணதில்லை, எவன் அரசியல் பண்ணா, எவன் கேவலமான அரசியல் பண்ணா. அப்போது ஒரு விஷயத்தை பிள்ளைகளுக்கு புரிதல் ஏற்படுத்தும் பொழுது பிள்ளைகள் வந்து அரசியலுக்கு பயின்று கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் விஜயை நோக்கி ஓட்டு போடுறது. இப்போ டென்த்து டுவெல்த்து பசங்களுக்கெல்லாம் ஓட்டுலாம் கிடையாதுமா, இப்போ தெரியல உங்களுக்கு, பதினெட்டு வயசு ஆகணும்.
ஓகே,
ஆனால் இதை இன்னைக்கு செய்யலை விஜய் அவர்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து செய்கிறார் அவர். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இந்த மாணவ பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக இது போல் உதவி செய்வதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வராருனாக்கா, அப்போ இருந்தே மாணவ பிள்ளைகள் கல்விக்கு அந்த எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. கர்ம விஜர் நீங்கள் கர்ம வீரர் காமராஜரை சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? கல்வியின் க கல்வி கண் திறந்த தந்தைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளாக இருக்கட்டும், தாய் த சிங்கிள் பேரண்ட்ஸ் பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது வறுமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு பிள்ளையை நீ படிக்க வச்சாலும் அந்த குடும்பம் உன்னை என்னவாக பார்க்கும்னா காமராஜரை போலத்தான் பார்க்கும். நீ வாரி வாரி கொடுத்தீன்னா உன்னை என்னன்னு பார்ப்பாங்கன்னா எம்ஜிஆர்னு பார்ப்பாங்க, வள்ளல்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னால் வரணும், மக்களுக்கு வந்து செய்யணுன்ற ஒரு இன்டெலெக்சுவலாக அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அரசியல் கிடையாது. அவருக்கு வந்து உள்ளிருந்து ஆரம்பத்துலேருந்து இருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கி வந்து மாணவ பிள்ளைகளுக்கு சொல்கிறாருன்னும் பொழுது இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இப்போ தற்கொலைத்தனமாக திமுக காரன் கத்திட்டு கிடக்கிற ஒரு நாலே நாலு போஸ்டர் உதயநிதி தொகுதியில் ஒட்டினாங்க விஜய் பிறந்த நாளுக்காக. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் போய் கிழிச்சு போட்டுட்டு அது ஒன்று செஞ்சிங்களா? வியாசர்பாடியில் வியாசர்பாடியில் போய் தீப்பட்டின அந்த தீ பற்றி எரிஞ்ச அந்த பகுதியில் உதவி செய்ய போன பெண்களை உதைக்கிறதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தான் உங்களுக்கு சொல்லுங்கள்? போலீஸுக்கு ஏன் அனுமதி கொடுத்தான்? நல்லா புரிஞ்சுங்க, போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒபே the order தான். யார் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் அந்த வேலையை அவர்கள் செய்வதற்கான வாய்ப்பே கிடையாதுன்னும் பொழுது இதை யார் செய்ய வச்சா? தேடி தேடி வெள்ளை சட்டை போட்டவனோ டிவிக்கு துண்டு போட்டவனா போட்டு உதைக்கிறேனாக்கா எவ்வளவு நீ பயம் இருந்து எவ்வளோ கழிஞ்சேன்னா அந்த வேலையை நீ செஞ்சிருப்ப.
யார் சார் செஞ்சிருப்பா?
வெளில திமுக காரன் தான் அவன் சொல்லி தானே செய்யணும், வேற யார் செய்வா? ஆனால் இதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லைன்னு மறுக்க முடியல.
கன்ஃபார்ம்.
சேகர் பாபு சொல்கிறார், யார் தாக்கியிருந்தாங்களோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார், கரெக்டுங்களா? அப்போது இவ்வளவு தான் இவங்க. அப்போது இதில் டிவிகேவுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, நீங்கள் லீகல் விங்கை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும். லீகல் விங்கை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணணும்னாக்கா, உங்கள் கட்சி சார்ந்த நபர் மீது ஒருத்தர் கை வச்சானா அவன் போலீஸ்காரனோ யாராக இருந்தாலும் சரி, நேரம் அவன் யூனிஃபார்மை கழட்டி வீட்டில் உட்கார வைக்கிற அளவுக்கு நீங்கள் போயிருக்கணும். மனித உரிமை ஆணையத்துக்கு போயிருக்கணும், மகளிர் ஆணையத்துக்கு போயிருக்கணும், நீதிமன்றத்திற்கு போயிருக்கணும். இதை எப்படி இந்த மாதிரி அடிக்கலாம், எப்படி இந்த மாதிரி மனித உரிமை செய்யலாம்னு சொல்லிட்டு மனித உரிமை மீறல் செய்வதற்கான எந்த விலை, ரெண்டாவது பெண்கள் இந்த மாதிரி அடித்ததுனால அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, மன உளைச்சல், ரெண்டாவது பொது இடத்துல அவங்கள அடித்ததுனால வந்து மான நஷ்ட வழக்குன்னு பல வழக்குகளை போட்டு தொட்டவனே நேரம் வந்து நீங்கள் வந்து கம்பி எண்ணெய் வச்சுருக்கணும். ஸோ அதுக்கு டிவிக்கு இன்னும் கொஞ்சம் முனைப்பான வேலை செய்யணும். ஆனால் விஜய் செய்யக்கூடிய நல்லதை போல் வந்து திமுக காரன் இவ்வளோ நல்லது செஞ்சிருக்கோன்னு சொல்லி பேசு. போன வருஷம் மழை வந்த பொழுது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் நாலு டிஸ்ட்ரிக்ட் முங்குனப்போ பொதுமக்களுக்கு பாலையும் ரொட்டியும் கெட்டு போனதை கொண்டு வந்து கொடுத்துட்டு இதுக்கு தானே அலைஞ்சன்னு தூக்கி போட்டான் திமுககாரன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
செருப்பு கழட்டி அடிக்காத குறையாக மக்கள் விரட்டி அடித்தாங்க. இன்னும் பச்சை பச்சையாக பேசினாங்க, இப்போ வரைக்கும் ஊடகத்தில் இருக்குது. ஸோ திமுக நபர்கள்லாம் நீ சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி நீங்களாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாத. நீ முதல்ல யோக்கியமாக உன் முதலமைச்சர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற கொஞ்ச நாளைக்காவது உருப்படியாக அதை செய்கிறதுக்கான வழியை பாரு. அதை விட்டுட்டு ஆனா உனா விஜய் விஜய்ன்ட்டு வந்துட்டேன்னா விளக்கு மாத்தடி தான் விழுகும் உங்கள்கிட்ட, பசங்கள்கிட்ட இருந்து பார்த்துக்குங்க.
சரி, இப்போ வந்து நீட் வந்து உலகம் கிடையாது, அதை தாண்டி வேற ஒரு உலகம் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ டாக்டர் ஆகணும்ட்டு நிறைய மாணவர்கள் கனவுகளோட அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ம்
அவங்க மத்தியில இந்த மாதிரி பேசினது சரியா? அந்த இடத்துல அவரு நீட்டை எதிர்த்து பேசியிருக்கணும், ஆனா எதிர்க்கல.
ம்
அப்போ இவருக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ம்
இவரு அப்போ வரும் காலத்துல சங்கிகளோடு ஏதாச்சும் கூட்டணி வைப்பாரா?
ம் ம் சரி, ஓகே. நீட்டு மட்டும் உலகம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் இந்த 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 ஒரு பொருள் கற்பிக்கிறீங்கல்ல.
ஆமா.
மிக வறுமையில் மிக ஏழ்மையான இருக்கக்கூடிய பிள்ளைகள் நீட்டுக்கான பயிற்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பயிற்சி பெற்ற பிறகு தான் நீங்கள் தேர்வுக்கு போக முடியும். பயிற்சிக்கு போகிறதுக்கே அவனுக்கு காசு இல்லையா, அதுக்கு என்ன செய்வீங்க? யாரை குறை சொல்வீங்க? விஜயை குறை சொல்வீங்களா? உங்களுடைய பொருளாதார சூழல் சரியில்லைல்ல. அப்போ அந்த பயிற்சி, அந்த நிர்பந்தமான ஒரு சூழலை பெற்றோருக்கு ஏற்படுத்துவதன் மூலமாக குடும்ப சூழல் வந்து அசௌகரியமாக மாறுகிறது. கரெக்டுங்களா? அப்போ அந்த உளவியல் சிக்கலை புரிஞ்சுங்கன்னு சொல்கிறாரு. உங்களால் வந்து நீட்டு யாருமே டாக்டருக்கு படிக்காதீங்கன்னு சொல்லலையே. நான் கேட்குறேம்மா, விஜய் மாதிரி எந்த கட்சி சார்ந்த நபர்கள் தனிப்பட்ட காசு, அரசாங்க காசு எடுத்து கொடுக்கக்கூடாது, தனிப்பட்ட உழைப்பில் வரக்கூடிய காசு தங்கம் வெள்ளி வைரம்னு சொல்லி எடுத்து இது வரைக்கும் மாணவ பிள்ளைகள் கொடுத்தது வரலாறு காட்டுங்க பார்ப்போம். விஜய் செய்கிறார்ல, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். அப்போ வந்து இவர் சொல்லக்கூடிய பொருள் என்னன்னாக்கா, அந்த நீட்டுக்காக மட்டும் நீங்கள் மன உளைச்சல் ஆகிறதோ தற்கொலை செய்து கொள்வதோ விட்டுட்டு நீட்டு மட்டுமே உலகம் இல்லை. இப்போது சரி, நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி தேர்வு பெற்று நீட்டில் வெற்றி பெற்று பணம் இல்லாமல் மருத்துவ படிப்பு க அது காசு கட்டி போக முடியாத எவ்வளவோ பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வேறு துறை சார்ந்து போய் சாதிச்சிருக்காங்கல்ல. நீங்கள் ரொம்ப பிரித்து பார்க்கணும். இன்றைக்கி உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொன்னேன். ராஜேஷ்னு சொல்லி ஒரு நடிகர் இப்போ இறந்துட்டார் தெரியுமா? நேற்று ரெண்டுலேருந்து மூணு யூடியூப் சேனலில் பார்த்தேன். மூணு டாக்டர் உட்காந்து பேசுகிறாங்க, ராஜேஷை காப்பாற்றிருக்கலாம், இந்த சிகிச்சை கொடுத்தா காப்பாற்றிருக்கலாம், அந்த சிகிச்சை கொடுத்தா காப்பாற்றிருக்கலாம். சரி, நான் கேட்குறேன் அந்த டாக்டர்கிட்ட, நீ எத்தனை நாள் எத்தனை மாதம் எத்தனை வினாடி நீ உயிரோடு இருப்ப, உன் வாழ்க்கையை எவ்வளோ நாள் தள்ளி போட்டிருப்ப சொல்லு பார்ப்போம் உறுதியாக. மரணம் வந்துட்டால் காப்பாற்ற முடியாது. உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா? இந்த உளவியல் சிக்கலே உங்களுக்கு புரியாமல் இதை காப்பாற்றிக்கலாம் அதை காப்பாற்றிக்கலாம். ஸோ வந்து மருத்துவராக இருந்தாலும் வந்து என்ன மாதிரியான விஷயம் இங்கே வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இல்லை. இங்கே வந்து எல்லாத்தையும் வேறு ஒரு வடிவத்துக்கு கொண்டு போகிறாங்கம்மா. அதுதான் உங்களுக்கு இயல்பாக ஒன்று புரிஞ்சுக்கணும். யதார்த்தமான வாழ்வியல் முறை நமக்கு ஒன்று இருக்குது. நம்ம குடும்பம் நம்ம பொருளாதார சூழலை தாண்டி கல்வியில் வந்து நீங்கள் மேன்மை பண்ணாக்கா அந்தளவுக்கு படித்து வரக்கூடிய பிள்ளைகளை யாருமே தடுக்கலை. நீங்கள் வந்து இவ்வளோ இதில் எக்ஸாம்பிள் பாஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு படிக்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி பல பிள்ளைகள் கேட்டது இன்றைக்கி விஜய் கட்சி சார்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்களா இல்லையா? எவ்வளவோ தனி மனுஷன், தனிப்பட்ட மனுஷன் பெரியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிள்ளை படிக்கிறதுனாக்கா உதவி செய்வார்கள். நீங்கள் எதற்காக கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, எதற்காக அந்த கல்வியை திட்டமிட்டு வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்க விடாமல் தொடர்ச்சியாக நசுக்குகிறதுன்ற ரெண்டு அரசியலுமே இங்கே இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே யார் இதை செய்யணும்? அரசாங்கம் செய்யணும் இந்த வேலையை. என் பிள்ளைகள் மீது நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது எல்லாத்தையும் செக் பண்ணுறீங்களா கண்ணாப்பின்னு கையை விட்டு? அதுக்கு இது வரைக்கும் முதலமைச்சர் எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா? உதயநிதி கொடுத்தாரா? கொடுக்கல. சரி, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அதையும் செய்யலை. அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஒரு முறை கொண்டு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டீங்களா?
அதுவும் செய்யலை. அப்போ அந்த பிள்ளைகளுடைய ப அது அந்த பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்றீல்ல மகளிருக்கு, இது தேவையா? இந்த மாணவ பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு சரி அவங்களுக்கு தேவையான நிதியை நான் கொடுக்குறேன். ஒரு அரசாங்கம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்கல? அரசாங்கம் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? மக்களுக்காக தான். நீ என்ன செஞ்சுட்டு இருக்க தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய மேன் பவர் இருக்குல்ல, கிட்டத்தட்ட சைனாவுக்கு அடுத்து நம்ம தான் மேன் பவரில் ஜாஸ்தியாக இருக்கிறோம். மேன் பவர் இங்கே இருக்கக்கூடிய ரிசோர்ஸ் ரெண்டையும் வச்சு பொருளாதாரத்தை மேம்படுத்தி அந்த வருவாயில் எடுத்துக்கொண்டு வந்து எனக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தியா? கடன் வாங்கி கொடுத்தியா? கடன் வாங்கி தானே கொடுத்த. இதை செய்கிறதுக்கு நீ போதுமேம்மா, நீ போய் அந்த இடத்துல உட்காந்து கடன் வாங்கி கொடுத்துடலாம்ல. அதுக்கு எதுக்கு ஒரு அரசாங்கம், எதுக்கு ஒரு முதலமைச்சர்? எந்த அறிவும் எந்த புரிதலும் இல்லாமல் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொழுது நீங்கள் கேள்வி எழுப்பப்பட வேண்டிய நபர் யாராக இருக்கிறான்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு வியாசர்பாடி சம்பவத்தை குறித்து வந்து இது வரைக்கும் அவர் பேசவே கிடையாது. முதலமைச்சர் பேசலை, துணை முதலமைச்சர் பேசலை, ஓடி ஒளிஞ்சிட்டு கிடக்குறீங்க பொழுது எதை யாரிடம் பேசணும்னு ஒரு விஷயம் இருக்குது. இவர் மாணவ பிள்ளைகளை உயிரை மாய்த்து கொள்ளாமல் இருப்பதற்கான ஒரு புரிதலை ஏற்படுத்திருக்கார், அவ்வளோதான். உடனே இவர் பிஜேபின்னு நீங்கள் சொன்னேனாக்கா நீ என்ன கழட்டி இருக்கேன்னு அவ்வளோன்னு சொன்னேன்ல, ஏன்டா அதை செய்யலை? அதுக்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுவியா திமுககாரன்? சொல்ல மாட்டேன். அதான் சொன்னேன், நீ கலைஞர் எழுதிய புத்தகத்தை தேடி தேடி படித்தா உனக்கு அறிவு இவ்வளோ தான் இருக்கும். வான்கோழி, நச்சுக்கிண்ணம், வாலிப விருந்ததெல்லாம் அவர் எழுதின புத்தகம், புரியுதம்மா? எல்லாம் ஏ கண்டென்ட்டு. இது ஏன் தேடி தேடி படிச்சுட்டு போகும் போல் இருக்கு, அவனுக்கு வேறு சிந்தனை இல்லை. உனக்கு என்ன தெரியுது? பழி போடணும், இல்லை கேவலப்படுத்தணும், இல்லை தனிப்பட்ட முறையில் அசிங்கப்படுத்தணும், இவ்வளோ தான் உனக்கு தெரிஞ்சிருக்கே தவிர நீ என்ன செஞ்சிருக்க இவ்வளோ நாள்? திமுக என்ன செஞ்சிருக்க? வா, நானுமே கூப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன். நாலு வருஷமும் உங்க அவங்க ஒப்பேன் ஆட்சியில் நீ செஞ்ச சாதனை என்ன, மக் மக்கள் பெற்றது என்ன, இழந்ததில்லை, வா பேசலாம் தானே கூப்பிட்றேன், வர வேண்டியதானே?
ரீசண்டாக சிவில் சர்வீஸ் எக்ஸாம் நடந்தது.
ம்
அப்போ பெரியார் மீது சாதி சாயம் பூசும்படியான ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது.
ம்
அதுக்கு நிறைய விவாதங்கள் எதிர்த்து வந்தது. ஆனா ஒரு கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்றுக்கொண்ட விஜய் அவர்கள் அந்த டைம்ல எதுக்கு அமைதி காத்தாரு?
ம்
இப்போ ஒரு மேடை வந்ததுமே இதை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் மத்தியில பேசியதற்கான காரணம் என்ன?
ம்
அவரு எல்லாம் சொல்ற மாதிரி இந்த பாராட்டு விழாவை வந்து அவர் ஒரு ஆயுதமாக்கி மாணவர்களை வந்து தன்வசப்படுத்தி கொள்ற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தான் பேசுறாங்க.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தன்வசப்படுத்திக் கொள்வது, சரி, நல்ல வார்த்தை தான். மாணவ பிள்ளைகள் தன்வசப்படுத்திக் கொள்கிறாரா, இல்லை மாணவ பிள்ளைகள் விஜய் அவர்களை பார்க்கணும், நான் டென்த்தில் வந்து மார்க் கம்மியாயிட்டேன், இன்றைக்கி அவர் கையால் விருது வாங்கிருக்கா, நான் தொடர்ந்தியாக படித்தேன், என் புள்ள விடாமல் படித்தான்னு சொன்னது யாருன்னா ஒரு ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர், அவர் புள்ள தான்.
ஓகே,
அப்போது விஜய் விஜய் அவர்களிடம் விருது வாங்கணும்னு சொல்லிட்டு உற்சாகத்தோடு படித்தானா விஜய் தன்வசப்படுத்தினாரா? சந்தர்ப்பம் கிடைச்சோன்னே நீங்கள் பேசினான்னு சொன்னீங்க, கிடையாது. இது இது அவர் உருவாக்கின மேடை. அவர் உருவாக்கின மேடையில் அவர் என்ன பேசணுமோ அதை பேசுகிறாரு. மூணாவது விஷயம், ஆரம்பகட்ட காலத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாயக்கன்றதான் குறிப்பிட்டிருக்கோம், புரியுதுங்களா? சரி, நம்ம இன்னும் இன்னும் கூட கொஞ்சம் இதுக்கு முன்னாடி உள்ள இந்த எயிட்டிஸில் உள்ள கிட்ஸு அவங்களுக்குலாம் நீங்கள் போய் கேளுங்க. நோட்ஸ் ஒன்று வரும், அது வந்து கம்பெனி பேர் நினச்சிட்டு இருந்தான் ரொம்ப நாள். என்ன தெரியுமா, கோனார் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப காலமாக அதை வந்து ஒரு கம்பெனி பேர் நினச்சிட்டு இருந்தான், கோனார் நோட்ஸ்ன்றது, கரெக்டுங்களா? இப்போது எல்லா இடத்துலையுமே சாதின்றது இங்கே இருக்குது. நம்ம ஐஸ்வர் ராய் ஐஸ்வர் ராயின்ற மாதிரி ராயின்றது என்னது? எத்தனை பேர் வந்து அதை கவனிச்சாங்க? அது பேர் தான் பல பேருக்கு தெரியும். மோடி சாதி பெயர், புரியுதுங்களா?
Modi sir.
அப்போது எல்லா இடத்துலையுமே இங்கே சாதி பெயர் இருக்கானால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சாதின்ற பெயர் வந்து எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே இருந்து கொண்டே தானே இருந்தது.
ஆனால் அதை வந்து இன்றைக்கி பூதாகரமாக்கி அவர்களுக்குள்ள விஷத்தை ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் அதுலேருந்து தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறார் விஜய் அவர்கள். நீங்கள் வந்து காலங்காலமாக அடையாளப்படுத்தப்பட்ட பேர் வந்து இதில் வந்து பிஜேபி இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு பெரிய லெவலில் ஒரு அரசியல் இங்கே பண்ண முடியும்னா பிஜேபி அதை தான் பண்ணும். நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ்லேயோ காலேஜ்லேயோ சாதி இல்லாமல் முதல்ல வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்களா? வாங்க ஆரம்பிக்கல இல்லை இன்னும். அப்புறம் இன்னும் திமுக கார நபர்கள் பல பேர் வந்து பொது மேடைகளே வந்து நீ எஸ்சி தானே பேசுறதை நம்ம கேட்டிருக்கோம். என்ன சாதியை பார்த்து தான் கலைஞர் சீட்டு கொடுத்தான்னு சொல்கிறத பார்க்குறோம். அப்போது சாதி என்பது இங்கே வந்து முற்றிலுமாக அகற்றப்படவே முடியாது. ஆனால் எதற்கு இந்த மாணவ பிள்ளைகள் மத்தியில் இந்த விஷயத்தை அவர் பேசினா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மாணவ பிள்ளைகள் தான் ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜ்லேயும் சாதி பார்க்காம பழகிட்டு இருந்தாங்க. யூனிஃபார்ம் கொடுத்து ஒரே தட்டில் அவங்க ஒரே பிளேட்டில் சாப்பிட்றதா இருக்கட்டும், டிஃபன் பாக்ஸை மாறி மாறி எடுத்துக்கிட்டா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸை வந்து ரொம்ப சுமூகமாக இருக்குது. அந்த மாணவ பிள்ளைகள் அரசியலுக்குள்ளே வரும்பொழுது இங்கே அந்த சாதிய பாகுபாடை அவர்கள் ஒழிப்பார்கள் இளைய தலைமுறை பிள்ளைகள்ன்றதை அங்கே விதைக்கிறார். நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம சாதி அரசியலை விஜய் தூக்கி பிடிக்கவே இல்லையே. விஜயை வந்து ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் அடையாளப்படுத்தினவன் அவன். ஆமாண்டா நான் ஜோசப் விஜய் தான்டா, வக்போர்டுக்காக நிற்கிறேன்டா, சிறுபான்மை மக்களுக்காக நிற்கிறேன்டான்னு சொன்னேன்னு வாயில் வச்சு அடிச்சிட்டு இருக்கிறது யார்? இவ்வளோ தான். இந்த சாதியை வைத்து தான் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை எல்லா இடத்துலையுமே அரசியல் நகர்ந்து கொண்டே இருக்கிறது பொழுது அதை எப்படி கையாளுவதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதைத்தான் புரிய வைக்கிறார்.
இன்னைக்கு நடந்த பாராட்டு விழால வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை தான் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்க போறாங்கன்ற மாதிரி பேசுறாரு.
ம் ம்
ஒவ்வொரு மேடை கிடைத்த உடனே முதல்ல அவர் அடிக்கிற அடி ஆளுங்கட்சி திமுக.
ம் ம்
எதுக்காக ஆளுங்கட்சியை இவ்வளவு டைரக்டா அட்டாக் பண்றாரு?
திருடுறான் சொல்கிறாரு. ரொம்ப சிம்பிள். திருடலையா சொல்லிட முடியுமா? ஓடி ஒளிறீங்களா உங்கள் கட்சி சார்ந்த பல நபர்கள். இன்றைக்கி வந்து பராசக்தி பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓகே
அப்போது நீங்கள் திமுகவை சார்ந்த நபர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் எவ்வளவு, இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் எவ்வளவு, நல்லா பாருங்கள். ஒரு பத்து அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்குது. ஆனால் பத்து அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். வழக்கு வழக்காகவே இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? திருடன் பெரிய லெவலில் கொள்ளையடிச்சாக்கா அதில் கொஞ்சம் பணத்தை கொடுத்து தனக்கு தேவையான பெரிய வக்கீலெல்லாம் வச்சு பேசி அங்கே வாதாடி என்ன வேணாலும் செஞ்சு எப்படி வேணாலும் வெளியில் வந்துடலான்ற ஒரு விஷயத்தை அவங்க செய்யும் பொழுது, ஆடு மாடுகளை பட்டியல் அடைக்கிற போது அடைத்து இந்த ஃபார்முலா உருவாக்குனது யார்? திமுக. ஈரோடு எலெக்ஷன்லேருந்து பல எலெக்ஷன் அவங்க செஞ்சுருக்காங்க. நீங்கள் தோடு தங்கம் மூக்குத்தின்னு கொடுத்து அப்புறம் க பாலில் சத்தியம் வாங்குறது, கற்பூரம் வாங்குறது, அடித்து சத்தியம் வாங்குறது. நீங்கள் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா திமுக காரனுக்கு நம்ம மக்கள் மீது வரும் பாருங்கள் பாசம். பெத்த தாய் தாத்தா பாட்டின்ற மாதிரி எல்லார் மேலேயும் பாசம் வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் உள்ளே இறக்கி விட்டு ஓட்டு போட விட்டு கூப்பிட்டு வந்த உடனே தூக்கியில் போட்டு போயிட்டே இருப்பான். அவ்வளோதான் திமுக. அப்போது கொள்ளையடித்த பணத்தை கொண்டு வராருன்னும் பொழுது மக்கள் அதை வாங்காமல் நேர்மையாக ஊழல் செய்யாத நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறார் பொழுது இதுதான் இயல்பான அரசியலை புரிதல் ஏற்படும். ரெண்டாவது, இந்த முப்பது சதவீதம் ஓட்டு போடாமல் இருக்காங்கல்ல, அந்த நபர்கள் ஓட்டு போட தயாராகிட்டாங்கன்றதை நான் கண்ணார எப்போ பார்த்தேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கார் ஷோரூம் போயிருந்தேன், கார் எடுக்கலான்னு பார்க்கலான்னு.
ஓகே
அங்கே உள்ள மேனேஜருடைய மனைவிக்கு வந்து முப்பது வயசு. அவர் சொல்கிறார், என் மனைவிக்கு முப்பது வயசு வரைக்கும் ஓட்டு போடல, விஜய் வந்திருக்காரு, விஜய் எனக்கு நான் ஓட்டு போடணும், எனக்கு ஓட்டர் ஐடி வாங்கி கொடுன்னு கேட்டால் சார் இப்போ தான் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னார்.
ஸோ இந்த போடாத நபர்களையும் போட வைப்பது, இளைஞர்களை வந்து தன்வசப்படுத்துவது, எல்லா இடத்துலையுமே ஒரு மாற்றத்தை நோக்கி தானே அவர் வந்திருக்கிறார். எதற்காக வந்து வந்திருக்கிறாருன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல. இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு ஒரு மாற்றம், மக்களுக்கான தேவையை நிறைவேற்றி இந்த ஊழல் செய்யக்கூடிய இந்த கபடதாரிகளை இங்கேருந்து அகற்றணும், இந்த கள்ள கூட்டணி வச்சுட்டு மக்களை கடைசி வரைக்கும் கொல்லக்கூடிய நபரை இங்கேருந்து விரட்டணுன்ற நோக்கத்துக்கு வந்திருக்கணும் பொழுது அரசியலில் ஒவ்வொரு நகர்வும் நமக்கு சாதகமாக பயன்படுத்துவது ஒரு புத்திசாலித்தனம்.
மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்களா?
நிகழும், கண்டிப்பாக நிகழும்.
நிகழலாமா?
நிகழுமா? எங்
மாற்றம் நிகழலாம். ஏன்னா சினிமா வேற, அரசியல் வேற சார்.
எப்படியாம்மா?
ஆமா,
கடைசி வரைக்கும் நான் தான், என்னை யாருமே அசைக்க முடியாது.
சினிமான்றது ஃபுல்லாக எக்ஸ்பெக்டேஷன், இது நடக்கும்ன்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது. ஆனா இது அரசியல்ன்றது ரியாலிட்டி. இப்போ மக்கள் எல்லாருமே ஆர்வமா இருக்காங்க விஜய்க்கு ஓட்டு போட்டுருவோன்ட்டு. ஆனா நெருங்குற டைம்ல என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது.
சரிம்மா, அப்போது நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து உள்ளே போந்து இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு நடப்பான்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை தெரியாது.
நடந்துச்சா இல்லையா? திமுக ஓட்டு போடுறதோட விளைவு மாற்றம் அது. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி இன்னொரு பொம்பளை பிள்ளை கதறிக்கிட்டு இருக்கு. அவன் அவன் பேர் கூட நல்ல பேர், விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வச்சன்ற மாதிரி அவன் பேர் ஒருத்தன். அவன் பேர் தெய்வ செயல், அவன் செஞ்சது பொறுக்கி செயல். அவனுக்கு பேர் பார்த்தீங்களா தெய்வ செயல். அப்போது இது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அது நடக்கும்னு?
தெரியும் சார்.
நடக்குதுல்ல. சரி, கடைசி வரைக்கும் நான் தான், என்னை யாருமே அழிக்க முடியாதுன்னு சொன்னது யார் தெரியுமா? கலைஞர். இன்றைக்கி கடலில் கட்டுமரமும் மிதக்கிறேன்ட்டார், போய் பாருங்கள் கிடப்பாரு எங்கிட்டாவது. புரியுதுங்களா? ஜெயலலிதா நான் தான் நாங்கள், கரெக்டுங்களா? இன்றைக்கி ஜெயலலிதா எங்கே இருக்கிறாங்கன்றது. அப்போ மாற்றம் என்பது எப்பயுமே நடந்து கொண்டே இருக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு சொல்லுவாங்கல்ல. ரொம்ப இயல்பாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆருக்கு நடந்ததுக்கு பிறகு இவ்வளவு நாள் கழித்து ஒரு நபருக்கு தனி மனிதர் போகிறாருனாக்கா மக்கள் தன்னிச்சையாக பேரன்பு கொண்டு வரான்ல, அரசியல் அரசியல் மேடைக்கு தேர்ந்தெடுத்து வரான்ல. ஒரு மாநாடு போட்டால் எங்கேயோ ரோட்டில் போகும்போது சினிமாவுக்கு வரதுன்றா வேற. அப்போ இதுதான் மாற்றம். நீங்கள் திமுக எழுபது ஆண்டு காலமாக இருந்தும் அந்த மாற்றத்தை உங்களால் நிகழ்த்த முடியல. இன்னமும் குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து ஆடு மாடு அடைச்சிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வந்து நிகழ்த்துறீங்களே, ரெண்டுக்குமான வித்தியாசம் புரியுதுல. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுமா? மாறாமல் எங்கே போயிடும்?
சரி, இந்த பாராட்டு விழா நடத்துறது, அடிக்கடி வீடியோ போடுறது, மாநாடு நடத்துறது, இதனால வந்து கூட்டணியே இல்லாம தனித்து நின்று ஜெயிச்சிடலாம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரா? இது எப்படி சாத்தியமாகுமா?
இப்போ நீங்கள் இன்னும் எட்டு ஒன்பது மாதம் இருக்குமா?
ஓகே,
புரியுதுங்களா? எவ்வளோ மாற்றம் ஏற்படும் பாருங்கள். இன்றைக்கி தானே ஒரு கட்சி ரெண்டாக அடிச்சுட்டு அப்பனும் புள்ளையும் அடிச்சுட்டு கிடக்காங்க பார்த்தீங்களா?
சரி.
இந்த சீசனில் மாம்பழம் புளிக்குது, தெரியுதா உங்களுக்கு? சரியில்லை, புரியுதுங்களா? இதே போல் நிறைய மாற்றம் ஏற்படும். இன்னும் பத்து பேர் வந்து அன்ஃபிட் ஆவாங்க திமுகவில். அந்த இருக்கக்கூடிய கூட்டணிகள் உடையும். இந்த பக்கம் வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணிக்கு போகத்தான் விரும்புனதுன்னு சொல்லி இன்றைக்கி மருத்துவர் பதிவு பண்ணார். அதை போக விடாமல் தடுத்தது யார்? அன்றைக்கி இருந்த அண்ணாமலையும் அன்புமணியும் சேர்ந்துன்றதை இன்றைக்கி அவர் உறுதிப்படுத்திட்டார். அப்போ இப்போ எடப்பாடி மனசில் என்ன ஓடும் யோசிச்சு பாருங்கள். என்ன ஓடும்? அவர் இதுக்கு மேலே அது என்ன செய்யணுன்றது மூவ் பண்ணுவார். புரியுதா உங்களுக்கு? அரசியல் கால்குலேஷன் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வருமா? அப்போது பல விதமான கூட்டணிகள் உடையும், பத பல விதமான கூட்டணிகள் இங்கே வந்து அமையும் விஜய் அவர்களுக்கு.
தவெக யாரோட கூட்டணி அமைப்பாங்க? கூட்டணி அமையுமா?
தவெக கண்டிப்பாக அமையுமா? இப்போ மக்களோட கூட்டணி ம், உங்களுக்கு அப்படி ஆசை இருக்கா?
யாரோட? பாஜகவோடவா? பாஜகவோடவா? அப்படிதான் சிம்டம்ஸ் தெரியுது.
சிம்டம் என்ன சிம்டம்ஸ் தெரியுது?
இல்ல, இன்னைக்கு நடந்த நீட் தேர்வுல எதிர்க்கல, எல்லாருமே அதான் பேசிட்டு இருக்காங்க.
ம்,
ஏன்பா எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்கல்ல, நீட்டே வேணாம் தானே சொல்றன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
என்ன கேட்கணும்? ம் ம் இந்த ஒரு இந்த ஒரு சிம்டம்ஸ் வச்சா அதுக்கு முன்னாடி பாஜகவிலும் திமுகவெலாம் வந்து பாயாசம் பாயசம்னு சொல்லி சப்பு சப்புன்னு அடிச்சாலும் உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஒருவேளை பாஜகவோட இருக்குமோ? அப்படி பேசினவர் தான் இப்போ பேசுறாரு இந்த மாதிரி.
இந்த ஒரு வார்த்தையில் என்ன உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுது சொல்லுங்கள்.
இல்ல சார், அங்க பேசின மாதிரி இதுலயும் பேசிருக்கலாமே, ஏன் பேசல?
ம் என் அம்மா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஜகவோடு கூட்டணி போடுன்றது கிட்டத்தட்ட சங்கிகளுடைய மனநிலை. அதுக்கு எல்லாருமே வந்து ஒத்து ஊதிட்டு கிடக்குறாங்க. விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், பிஜேபியோடும் சரி திமுகவுடைய கூட்டணியில் ரெண்டு பேரும் கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொன்ன பிறகு கூட்டணி போவதற்கு இவர் சரத்குமாரோ கமலஹாசனோ கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்க, புரியுதுங்களா? இவர் விஜய், இவர் தனிச்சு நிச்சயமாக அந்த ரெண்டு பேருக்கு எதிராக ஒரு மாற்று அரசியல் தான் நிகழ்த்துவதற்கு தான் களத்தில் வந்திருக்காரு. பொழுது நீங்கள் இன்னும் கடுமையாக பிஜேபி எந்த அளவுக்கு விமர்சிக்க போகிறாங்க, எவ்வளோ அடி விழுக போகிறோம் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அதுக்குள்ளே ஏன் உங்களுக்கு அவசரம்?
எங்களோட இவ்வளவு கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.